இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மனப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிக பெரிய பாக்கியம் பூத்தீஸ்வரன மஹால் இது பரிபூரணத்தின் அடையாளம் ஒரு சின்ன பஜனையோட ஆரம்பிப்போம் நம்ம ஓகே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் ஜெய ஜெய தேவி நம்ம இப்போ நெக்ஸ்ட் துர்கா கோவில் தான போறோம் ஆமா அதுக்காக இந்த பஜனையை நிறுத்திட்டேன் நீ கரெக்ட் நம்ம வந்து இப்ப ஒரு துர்கை கோவிலுக்கு தான் நம்ம இப்ப போக போறோம் ஓத்தீஸ் வர்ணமஹால் வழங்கும் கல்யாணமாலை சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள் எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி கல்யாண மாலையின் சிறப்பு பிரார்த்தனை தலத்திற்குள் நாம் செல்கின்றோம் நாம இப்ப இருக்கிற கோவில் துக்காச்சி என்று பெயர் இந்த கோவில் கும்பகோணம் நாச்சியார் கோவில் மார்க்கத்தில் நாச்சியார் கோவிலிலிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது ஒரு அதி அற்புதமான திருத்தலம் இது இந்த திருத்தலத்தில் சிவபெருமானின் பெயர் ஆபத் சகாயேஸ்வரர் அம்பாளின் பெயர் சௌந்தரிய நாயகி எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே இருக்கும் பரிவார தெய்வங்களில் மிக முக்கியமானவர் நம்முடைய துர்கை துர்கையின் பெயரால் தான் இந்த கோவில் துக்காச்சி என்று அழைக்கப்படுகின்றது கோவிலோட கதையை நம்ம நிதானமாக நிறைய பார்க்கலாம் இங்கே இருக்கிற துர்கை ரொம்ப மிகப்பெரிய சக்தி வாய்ந்த துர்கை அதே மாதிரி சரபேஸ்வரர் சரபேஸ்வரர் யார் என்று நமக்கு தெரியும் நரசிம்ம அவதாரம் முடிந்த பிறகு நரசிம்மனின் உக்ரத்தை தணிவதற்காக சிவபெருமான் சூலினி பிரத்யங்கிராவோடு சேர்ந்து அவதரித்ததுதான் சரபேஸ்வரர் அவதாரம் அதை தாண்டி இங்கே இருக்கும் சப்த கன்னிகைகளுள் வாராகி அம்மன் மிகச் சிறப்பானதொரு அம்மனாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரத்தை தரக்கூடியவளாக இங்கே எழுந்துள்ள இருக்கின்றாள் இந்த கோவில் ஒரு அழகான கோவில் பழமையான கோவில் பழமைனா எவ்வளவு பழமைனா யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட திருத்தலம் இந்த திருத்தலம் ஆனால் அதே நேரத்தில் பழமை சற்றும் மாறாமல் இந்த கோவிலை மிக அழகாக புதுப்பித்திருக்கிறார்கள் இந்த கோவிலுடைய பிராபல்யம் அப்படிங்கிறது வந்து நிறைய வெளியில தெரியாமல் கூட இருக்கலாம் ஆனா நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கோவிலினுடைய இதையும் வடிவமைக்கும் பொழுது அந்த கோவிலுக்கென்று ஒரு தனித்தன்மை அந்த கோவிலினுடைய இறைவன் இறைவியை வந்து அப்படி ஒரு பிரார்த்தனை பண்ணி இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை செஞ்சா இது நடக்கும் குழந்தை பிறக்கும் கல்யாணம் நடக்கும் வேலை கிடைக்கும் மீதி பிரச்சனைகள் நீங்கும் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் அதனாலதான் நம்ம தமிழகத்தின் முழுக்க எத்தனை கோவில் சுற்றித் திரிந்தாலும் ஒவ்வொரு கோவிலும் ஒரு தனித்துவம் வாய்ந்தது அந்த கோவில் அந்த கோவில் மாதிரி தான் இந்த கோவில் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது அதிலும் குறிப்பாக இந்த கோவில் ரொம்ப பெரிய சாநித்தியம் உள்ள கோவிலுங்க கோவிலினுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா சமீப காலங்களாக ஒரு இரண்டு ஆண்டுகளாக இந்த கோவிலுக்கு நான் அடிக்கடி வரேன் ஆனால் இந்த கோவிலில் நாம ஒரு பிரார்த்தனையை செலுத்திட்டு அம்மா இந்த பிரார்த்தனை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு இந்த துர்கேட்டை வேண்டிட்டு போனோன்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேறிடும் இப்படி நம்மளை தொடர்ந்து இந்த கோவிலுக்குள் நல்ல நல்ல விஷயங்களை நாம தொடர்ந்து தொடர்ந்து செய்யக்கூடியதாக இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இது சமூகத்துக்காக இதை செய்யலாம் அப்படின்னு நம்முடைய நம் மனதில் நல்ல விதைகளை விதைப்பாள் அதை நிறைவேற்றியும் தருவாள் அப்பேற்பட்ட துர்கை குடிகொண்டு இருக்கும் ஒரு அற்புதமான திருத்தலம் ஆபத் சகா சகாயேஸ்வரர் அப்படிங்கிற பேர்லேயே நமக்கு தெரியும் ஆபத்து காலத்தில் உதவக்கூடிய பெருமான் தான் இந்த ஈஸ்வரர் இந்த பெருமான் தான் துர்கைக்கே உதவி இருக்கின்றார் அந்த கோவிலோட கதையை நாம் கேட்கப் போகிறோம் சௌந்தரிய நாயகி அழகே உருவான அம்மன் அக அழகு மாத்திரம் அல்ல நம்முடைய மன அழகுகளையும் திறக்கக்கூடியவள் தான் இந்த அம்மன் இப்பேற்பட்ட திருத்தலத்திற்குள் நாம் இப்பொழுது செல்கின்றோம் இவருக்கு ஏன் ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்னு வந்ததுன்னு அந்த குட்டி கதையை மட்டும் பாத்திரலாமா நீ போயிருக்கி அந்த கோவிலுக்கு கதை தெரியாது உனக்கு அன்னைக்கு அந்த கோவில குருக்கள் கதை சொன்னார் அவர் தான் எனக்கும் சொல் இருக்காரு அப்போ உனக்கு தெரியணும்னு அந்த கதை ஆபத்துல யாரு வேணாலும் இருந்தா அதை தருவார் ஆபத்தில் இருக்கிறவர்களுக்கு சகாயம் பண்ணி தருவார் ஹெல்ப் பண்ணி வரவர் ஓகே அந்த கோவிலுக்கு வந்தது துர்கை ஆட்சி பண்ண இடம்னால துர்காட்சின் அதுக்கப்புறம் துர்காட்சி துர்காட்சி துக்காட்சின்னு மாறிடுது என்னுடைய பெயர் கே ரம்குமார் சிவாச்சாரியார் நான் இந்த கோவிலில் ஐந்தாவது தலைமுறையாக பூஜை பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஆலயமானது மக உன்னதமான சிறப்புகளை உடைய ஒரு ஆலயம் கிபி ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு முதல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறாம் காலகட்டமான அந்த விக்கிரமச்சோழன் காலத்தில் இந்த கோவிலானது கட்டப்பட்டதற்கான கல்வெட்டு சான்றுகள் நம்ம கோவிலே இருக்குது இந்த கோவிலை கட்டிய சோழனுக்கு அவருடைய உடலில் இருந்த வெண்குஷ்டத்தை நீக்கிய ஸ்தலம் இந்த ஸ்தலம் உள்ளே இருக்கக்கூடிய மூலவரான ஆபசகாயீஸ்வர பெருமான வழிபாடு செய்து தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய வெண்குஷ்டத்தை நீக்கிக் கொண்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம் இந்த இருக்கக்கூடிய அம்பாளுக்கு சௌந்தரிய நாயகி அப்படின்னு பேர் சாந்தம் கருணை அழகு அப்படின்னா சௌந்தரம் அப்படின்னு பொருள்படும் அந்த குணங்கள் எல்லாம் இந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணும்போது நமக்கு அழகாக கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வரமானது இந்த கோவிலில் கிடைக்கும் இந்த ஊருக்கு துர்காட்சி அப்படின்னு பேர் எதனால் இந்த பேர் அப்படின்னு கேட்டால் சிவதுர்கா பரமேஸ்வரி ஆனவள் மகிஷாசுரனை சம்ஹார் அதனால் அவளுக்கு பிரம்மகத்தி தோஷமானது பிடிக்க இருந்தது பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த லோகத்தில் யார் ஒருவர் சிவனடியாரை நிந்தித்தாலோ சிவநாமம் சொல்கிறவாளை சாதாரணமாக வாயை விட்டு திட்டினாலோ இல்லை அவளுக்கு ஏதேனும் இடைஞ்சல் பண்ணினாலோ பிரம்மகத்தி தோஷமானது அவளுக்கு பிடிக்கும் மற்ற தோஷத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால் மற்ற தோஷங்களுக்கெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரங்களில் பரிகாரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு பிரம்மகத்தி தோஷத்துக்கு பரிகாரங்கிறதே கிடையாது அதனால் மகிஷாசுரன் வந்து அசுரனாக இருந்தாலுமே மிகப்பெரிய ஒரு சிவபக்தனாக இருந்தவன் சிவபக்தனாக இருந்தாலும் அவனுடைய அநீதிகளுக்காக சிவதுர்கா அவனை சம்ஹாரம் பண்ணுறாள் சம்ஹாரம் பண்ணினாலும் சுவாமியை அவன் நமசிவாயான்னு சொன்ன அவனை சம்ஹாரம் பண்ணுறதுனால அவனுக்கு பிரம்மகத்தியானது பிடிக்க வருது அம்பாள் கைலாயம் புகுந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படி சொல்லும்போது தான் சுவாமி சொல்கிறார் பூலோகத்தில் துளசி தப்போவனம் புகுந்து என்னை வந்து அர்ச்சித்து வழிபடும் பொழுது உனக்கு பிரம்மகத்தியானது பிடிக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆபத்தில் அம்பாளுக்கு இங்கே அபயம் கொடுக்கிறார் அதனால தான் ஆபத்தில் அபயம் அளித்ததால் உள்ளே இருக்கக்கூடிய மூலவருக்கு ஆபசகாயேஸ்வரர் அப்படின்னு பேர் இங்கே சிவதுர்கா பரமேஸ்வரி இங்கே சுவாமி அர்ச்சித்து வழிபட்டு பூஜை பண்ணதுனால இந்த ஊருக்கு துர்காட்சி துர்கா அர்ச்சித்த புரி அதனால் இந்த ஊருக்கு துர்காட்சி அப்படின்னு பேர் துர்க்கை அர்ச்சனை பண்ணினதுனால அது துக்காட்சி அப்படின்னு பேராயி இன்னைக்கு துக்காட்சின்னு இருக்குது அந்த ஊரோட பேர் இதுதான் அந்த ஆபத் சகாயேஸ்வரர் நீ ரொம்ப ரொம்ப கரெக்டாக சொன்னேன் ஆபத்துக்களை நீக்கக்கூடியவர்னு அப்போ துர்கேக்கு வந்த ஆபத்தை நீக்கினவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஆபத் சகாயேஸ்வரர்னு பேர் இன்னொன்று அந்த விக்ரம சோழன் கட்டினான்னு சொன்னேன்ல அவனுக்கு ஒரு பெரு நோய் இருந்தது அந்த நோயிலேருந்தும் அந்த ஆபத்துலேருந்தும் அவர் நீக்கியவர் அப்படிங்கிறதுனால புராண கால தொடர்பும் இருக்குது நம்ம வரலாற்று தொடர்பும் அந்த கோவிலில் இருக்குது நமக்கு ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க தெரியல நம்ம சுவாமி என்ன பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியலன்னு சொன்னால் சுவாமிகிட்ட வந்து திங்கக்கிழம்பு சோமவார காலத்தில் சுவாமிக்கு வில்வ பத்திரம் சாத்தி சுவாமிகிட்ட மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய திருவடியை அடைக்கணும் போகும்போது நமக்கு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இந்த ஸ்தலத்தில் ஏற்படும் ஏன்னு கேட்டால் எவ்வளோ பெரிய ஆபத்திலிருந்து நம்ம காத்தருவக்கூடிய பெருமான் அதே போல் பிரச்சனைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய பெருமான் அபசகாயீஸ்வர பெருமான் இந்த ஊருக்கு பெயர் விளங்கக்கூடிய மூர்த்தியாக இருக்கக்கூடியவர் சிவதுர்கா பரமேஸ்வரி அம்பாள் இந்த இடத்துல தென்முகம் நோக்கிய சிவதுர்கா பரமேஸ்வராக இருக்கிறது பெரிய விசேஷம் எல்லா ஆலயங்கள்லையுமே சிவதுர்கா பரமேஸ்வரி ஆனவள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி சிவ ஆலயத்திற்குள்ளே இருக்கக்கூடிய மூர்த்தியாக இருப்பாள் ஆனால் இந்த ஸ்தலத்தில் சிவ ஆலயத்தை விட்டு வெளியில் தனியாக விமானம் தனியாக சன்னதி தனியாக தீர்த்தம்லாம் தனி தனிப்பட்ட முறையில் வச்சுண்டு தென்முகம் நோக்கி அஷ்டபுஜங்களோட கீழே மகிஷம் அதற்கு மேலே மகிஷாசுரன என்ற கோலத்தோடு இருக்கக்கூடிய மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவதுர்கா பரமேஸ்வரோ இருக்கக்கூடிய அம்பாளாக இந்த ஸ்தலத்தில் இருக்கா சிவதுர்கா பரமேஸ்வரர் வழிபாடு பண்ணும்போது நமக்கு என்னெல்லாம் அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகும் அந்த நவக்கிரகத்திலே குறிப்பாக ராகுவினுடைய தேவதையாக இருக்கக்கூடியவள் துர்கா பரமேஸ்வரி அதனால் ஜாதகத்தில் ராகு சம்பந்தமான ராகு திசை ராகு புத்தி ராகுவினுடைய கேதுவினுடைய தோஷங்கள் இதெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் துர்கா பரமேஸ்வரர் வழிபாடு பண்ணால் அது மகோன்னதமாக அந்த தோஷங்கள்லாம் விலகும் அதில் நம்ம ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தென்முகமாக இருந்து சுவாமியவே அர்ச்சனை பண்ணி சுவாமியால் அனுக்கிரகம் பெற்றதுனால இந்த அம்பாளுக்கு நவகிரகத்தினுடைய தோஷங்களையும் ராகுவினுடைய தோஷங்களும் அல்லாமல் ஏனைய அனைத்து விதமான ஜாதக தோஷங்களையும் இகபர தோஷங்களையும் பாவங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய மகோன்னதமான மூர்த்தியாக இருக்கக்கூடிய அம்பாளாக இந்த அம்பாள் இந்த இடத்துல வீட்டின்னு இருக்க இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா இந்த கோவிலில் சிவன் அம்பாள் அதுக்கு ஈக்குவலா துர்க்கைக்கு ரொம்ப பெரிய இது உண்டு அந்த விக்கிரம சோழன் வந்து அங்க ச நிறைய ஏகப்பட்ட சண்டிகோமங்கள் பண்ணியிருக்காராம் அதனால கோவிலுக்கு வந்து அவ்வளோ பெரிய தெய்வத்தன்மை வந்து அந்த கோவிலுக்கு ரொம்ப நிறைய இருக்கு அதனால தான் அந்த கோவிலோட துர்கைக்கு அவ்வளோ பெரிய ஸ்ட்ரெங்க்த்து இன்னும் சொல்லப்போனால் பைரவர் எல்லா கோவிலையும் இருக்கார் பைரவரோட ரோல் என்னன்னு தெரியுமா ஆ எனக்கு தெரியும் என்ன பைரவர் தான் ப்ரொடெக்டர் கரெக்ட் ரொம்ப கரெக்டு பைரவர் தான் ப்ரொடெக்டர் அவர் தான் பாதுகாக்கிறவர் அதனால தான் இன்றைக்கும் சிவாலயங்களில் வந்து பைரவர் சந்ததியில் தான் கொண்டு சாவியை வைப்பா கோவிலோட சாவியையே பைரவர் சந்ததியில் கொண்டு பைரவர் பார்த்துப்பார் அப்படின்னு வைப்பா இன்னைக்கும் அந்த சம்பிரதாயம் தொடர்ந்து நடந்துருக்கு இந்த ஆலயத்திலே இரண்டு பைரவர் இரண்டு சூரியன் இரண்டு நாகர்கள் இந்த ஆலயத்தில் உண்டு இங்கே பைரவர் சூரியன் இவாள்லாம் சுவாமி அம்பாளனுடைய தபஸுக்கு இங்கே பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கா சுவாமி அம்பாளுக்காக ஒரு பைரவரும் துர்கா பரமேஷருக்காக ஒரு பைரவரும் இங்கே பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கா மிக பெரிய ஒரு ஸ்தலமாக ஏழு பிரகாரங்களை தன்னகத்தே உள்ளடக்கிய ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம் எல்லா கோவில்களும் ஒரு தனித்துவம் வாய்ந்த கோவில்கள் தான் அந்தந்த கோவில்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருக்குது தனிப்பட்ட பிரார்த்தனை இருக்குது அப்படி இந்த கோவில் வந்து ஒரு அழகான சிறப்பான கோவில் மரம் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க பொண்ணு பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்றேன். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமா அமையும். சரபேஸ்ர இருக்கதே யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். ஆ தெரியுமா? வெரி குட். என்ன யாரவர் சரபேஸ்ரர்? பிராள் ஆடர் வேண்டிங்கோளே கூட கொஞ்சம் நேரத்துல கேச்சதா சாந்தமான. அதுக்கு அதுக்காகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயம் ஆச்சு স্বর্ণமหา வளங்கும் கல்யாண மாலை சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்